உண்மையான சகோதர பாசம் அப்படின்னா என்ன தெரியுமா? நாம சின்ன பசங்களா வீட்டுல இருக்கிறப்போ அண்ணன் தம்பியா, அக்கா தங்கச்சா, சகோதரங்களா சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள அன்பை பகிர்ந்துகிட்டு வாழ்ந்தது மாத்திரம் இல்லைங்க சகோதர பாசம் அப்படின்றது. நாம பெரியவங்கள் ஆனதுக்கு அப்புறமா கூட ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா, நம்ம சகோதரன் ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா, இந்த தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய தசையாடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல சகோதரங்களுக்காக துடிக்கணுங்க. அதற்கு பேர் தான் சகோதர பாசம். இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு சகோதர பாசம் உள்ள ரெண்டு பேருக்கான விழாவைத்தான் நாம கொண்டாடுறோம். ஒன்று சிமோன், மற்றையது யூதா. இந்த ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய சகோதரங்கள். இவங்க ரெண்டு பேரும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறமாக அவருக்காகவே பணி செய்தவர்கள். என்னை அப்போஸ்தலர்கள், இயேசுவின் சீடர்கள் எல்லாம் பணிகளை செய்தாங்க தான். இருந்தாலும் இவர்கள் இயேசு கிறிஸ்து ஆண்டவரினுடைய நெருக்கமான சகோதரர்களாக இருந்தபடியினால் அவருக்காகவே தங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக அர்ப்பணித்து அவர் என்னெல்லாம் பண்ண சொன்னாரோ அவை அத்தனையும் பண்ணிட்டாங்க. தங்களது வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல நம்முடைய சகோதரங்களது வாழ்க்கையை பார்க்கிறோம். சிலருடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்குது, சிலருடைய வாழ்க்கை ரொம்பவும் மோசமாக போய் கிடக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். என் பங்குல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர் தன்னுடைய சகோதரனை குறித்து ரொம்ப வேதனைப்படுவாங்க. நான் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அவர் திருந்துவதாக இல்லை. எப்ப பார்த்தாலும் இந்த போதை பழக்கம், எப்ப பார்த்தாலும் இந்த ட்ரக்ஸுக்கு அடிமையாகி தன்னை தானே அழித்து கொண்டு என்னையும் நிம்மதி இல்லாமல் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. என்னுடைய சொந்த சகோதரன் கொடுக்காவிட்டால் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், ஆனா அவர் திருந்துவதாக இல்லை. என்ன பண்றது? இப்பேற்பட்ட சூழ்நிலையில என்ன பண்ணிக்கலாம்? நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய சகோதரத்தை அப்படியே கைவிட்டு விடும்படி சொல்லுவதா, அல்லது கை கொடுத்து எப்படியாவது அந்த சகோதரத்தின் வாழ்க்கை நல்ல நிலைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லுவதா? உங்க குடும்பத்திலும் இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இருக்குமாக இருந்தால், உங்களது சகோதரங்கள் மோசமான சூழ்நிலையில் இருப்பார்களாக இருந்தால், நீங்க நல்ல நிலையில் இருப்பீர்களாக இருந்தால், உங்களால் கூடுமான வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அவர்கள் நினைக்கின்ற வழியில் இல்லாது போனாலும் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் எது சரி என்று படுகிறதோ அந்த வழியில் அவர்களை நல்வழிப்படுத்துங்கள். அப்படி நல்வழிப்படுத்துகின்ற பொழுது அங்கு நீங்கள் உண்மையான சகோதர பாசத்தை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்களது சகோதர பாசத்தை காணுகின்ற தெய்வம் உங்களை மாத்திரம் இல்லைங்க, உங்க குடும்பத்தையும் உங்களது தலைமுறையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். அந்த ஆசிரை பெற்றுக்கொள்ள வாழ்த்துகிறேன். ஆமென்.